திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த மாணிக்கம்பிள்ளை சத்திரம் பகுதியில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் உள்ளது. இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக விவசாயிகள் தாங்கள் விளைவித்த நெல்லை கொண்டு வந்து விற்பனைக்காக கொட்டி வைத்துள்ளனர். ஆனால் இதுவரை விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை. அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வேதனையடைந்த விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்யக்கோரி அங்குள்ள நெல் இயந்திரத்திற்கு பாஜகவினர் மாலை அணிவிக்கும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இயந்திரம் பழுது ஏற்பட்டதால் தான் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை. உடனே நெல் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதை அடுத்து பாஜகவினர் கலைந்து சென்றனர்.
கன்னடையம்பட்டி ஊராட்சி மாணிக்கம்பிள்ளை சத்திரத்தில் டிஎன்பிஎஸ்சி சார்பாக சென்ட்ரு போட்டிருக்காங்க. சென்ட்ரு போட்டு போன வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரம் டன்னு நெல் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் வந்து மிஷின் இறக்கிருக்காங்க. சாக்கு அதுக்கு உபகரணம் பூரா வந்திருக்கு. உபகரணம் பூரா வந்திருக்கு. அதில் வந்து அந்த நெல்லை எடுக்கிறதுக்கு இருபது நாள் மேலே வந்து போட்டிருக்காங்க. இருபது நாளுக்கு மேலே போட்டிருக்காங்க. இன்ன வரலையும் எடுக்கலை. இப்போ வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி சார்பாக நாங்கள் வந்து ஏன் எடுக்கலைன்னு சொல்லி கேட்கும்போது இன்றைக்கி வந்து வந்துடுவோம் மிஷின் ஃபால்ட்டு அப்படின்னு இருக்காங்க. மிஷின் ஃபால்ட்டு ஒரு போட்டு இருந்தாலும் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கு என்ட்ரி போடணும் முதல்ல. அதாவது விவசாயியோட சிட்டு அடங்கல் வாங்கி இவங்க என்ட்ரி பண்ணி அதை வந்து ப இது மேலே வந்து பாஸ் பண்ணணும். அதே பண்ணாமல் மிஷின் ஃபால்ட்டு மிஷின் ஃபால்ட்டுன்னு காலதாமதம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் போராட்டம் ஆரம்பிச்சதுனால அதிகாரிகள் பேச்சுவார்த்தை பண்ணி இந்த மாதிரி இன்றைக்கி இறக்கி இன்றைக்கி வேலையை ஆரம்பிச்சிடறோம்னு சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட போன வருஷமே ஒரு ஐம்பதாயிரம் டன்னுங்கும் போது இந்த வருஷம் அதோட கூட தான் வரும்.